வணக்கம். இன்றைக்கி கந்த சஷ்டி ஸ்பெஷல் ஆறாவது நாளைக்காக நெய்வேத்தியத்துக்கு தினை அதிரசம் செய்ய போகிறேன். இது தினை வந்து ஒரு 1.5 கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதை வந்து நல்லா ஒரு 7-8 தடவை நல்லா உரசி உரசி கழுவிட்டு நான் ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ இதை வடிகட்டிட்டு இப்போ இதை வந்து நம்ம ஒரு துணியில் காய வைக்க போகிறோம். இது நல்லா நம்ம இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் வடிகட்டிட்டு நம்ம வந்து ஒரு ஒயிட் காட்டன் துணியில் உணர விட போகிறோம். நல்லா தண்ணியை வடிச்சிட்டு இது நல்லா அழுக்கு இருக்கும், இதில் நல்லா உரசி உரசி கழுவணும். இப்போ இதை நல்லா நான் ஒரு துணியில் காய வச்சுட்டு பார்க்கலாம்.
உயிரிழந்தவர்களின் குடும்பங்களை.
பாருங்கள், இது நான் நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஃபேன் காற்று கீழேயே போட்டு இந்த மாதிரி உணர விட்டு எடுத்துன்னு வந்துட்டேன். அந்த அப்படியே லைட்டாக தண்ணியில் ஒட்டும் எங்கேயோ ஒன்று, இந்த மாதிரி பதம் தான் இருக்கணும். அப்புறம் வந்து இதுக்கு நான் வந்து சுக்கு வந்து ஒரு சின்ன துண்டு, ஒரு ஏலக்காய் ஒரு 3 பீஸு, இது வந்து ஜாதிக்காய் ரொம்ப சின்ன பிஞ்சாக இது ஒன்று போட்டு அரைச்சி செஞ்சு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். நம்ம அதிரசத்தில் கூட இது போட்டு தான் செய்வோம். இது ஒரு சீக்ரெட்டு தான், சூப்பராக இருக்கும். இதை எல்லாத்தையுமே சேர்த்து அரைச்சி நம்ம சலிச்சு எடுக்க போகிறோம் மாவாக. இப்போ இதை நம்ம எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இவ்வளோ ஒரு மணமாக சூப்பராக இருக்குது, ரொம்ப சாஃப்டாக மசிஞ்சிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஜலிச்சுட்டு மறுபடியும் இதை திருப்பி இன்னொரு 2 தடவை போட போகிறேன். இப்போ இதில் சுக்கு, ஏலக்காய், ஜாதிக்காய் இந்த வாசனை வந்து சும்மா சூப்பராக கம கமன்னு அப்படியே இருக்குது. இதை நீங்கள் நைஸாக அரைச்சி இதில் மாவிளக்கு கூட நம்ம போடலாம் முருகருக்கு. நான் வந்து இந்த வாட்டி வந்து அதிரசம் செய்ய போகிறேன். அதனால் இது பாருங்கள், இந்த மாதிரி அளவுக்கு எல்லாத்தையும் சலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இது எல்லாமே நான் வந்து சலிச்சு எடுத்துக்கிட்டேன். இதுதான் வந்து கொஞ்சம் குருணையாக இருக்கிறது. இது வந்து இப்படி பால்கனியில் வச்சோன்னா அந்த காக்கா குருவி எதுக்காவது சாப்பிட்டுக்கும். இப்போ இது பாருங்கள், இப்போ இந்த மாவு வந்து நல்லா சலிச்சு வச்சாச்சு. இதை வந்து இப்படி காயாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் அழுத்தி விட்டுட்டு நம்ம வந்து வெள்ளைப்பாகு ரெடி பண்ணுற வரைக்கும் இதை இப்படி அழுத்தி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போது அந்த மாவுக்கு நம்ம பாகு காய்ச்சிக்க போகிறோம். 1.5 கப் அளவுக்கு தினை எடுத்தேன். அதில் இப்போ வந்து 3/4 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கிறேன். வெல்லம் எடுக்கும்போது நல்லா செலக்ட் பண்ணிக்கோங்க, நல்லா பாகு வெல்லமாக டார்க்காக இருக்கிற மாதிரி. அப்போ தான் அதோட தித்திப்பு தன்மை வந்து கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் வெள்ளை வெல்லமாக இருந்துச்சுனாக்கா ஸ்வீட் அதிகமாக இருக்காது. இப்போ நம்ம வந்து இந்த வெல்லம் வந்து கரைச்சி எடுக்க போகிறோம். கரைச்சி தூசு மண் இல்லாமல் இருக்குதான்னு பார்த்து வடிகட்டி எடுத்துக்கிட்டு தான் நம்ம பாகு வைக்க போகிறோம். இப்போ இது நல்லா கரையட்டும். இதை வந்து நல்லா அருவாமனையில் கத்தியில் சீவி போடுங்க, அப்போ தான் சீக்கிரமாக கரையும். நம்ம கட்டி வெல்லம் உடச்சிலாம் போட்டோம்னா ஒன்று கரையும் ஒன்று கரையாமல் இருக்கும். அது வந்து ரொம்ப இனப்பாக வந்து இருக்காது. நான் வந்து எல்லாமே அருவாமனையில் வெல்லம் சீவிட்டு தான் போடுவேன். இப்போ இது நல்லா கரைஞ்ச உடனே வடிகட்டி எடுத்துக்கிட்டு அப்புறம் பாகு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றி வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது வந்து ஒரு கிளாஸில் ஒரு கப்பில் வந்து தட்டில் கிண்ணத்தில் பக்கத்துலேயே தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி வச்சுக்கிட்டு நம்ம இது வந்து பாகு பதம் செக் பண்ணிவிட்டு இதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மாவை கொட்டி கிளற வேண்டியது தான். நம்ம வீடியோலாம் நிறைய போட்டுட்டு தான் இருக்கிறோம். நிறைய வியூவர்ஸ் எல்லாம் பாருங்கள், டைம் கிடைக்கும்போது பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய மேலான கருத்துக்கள் விவரமாக நல்லா அழகாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏதாவது பிடிக்கலன்னாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இப்போ இது நல்லா கொதி வரும்போதே, ஒரு வாட்டி கொதி வரும்போதே எடுத்து செக் பண்ணணும். இது மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்கணும் நம்ம. இப்போ இது பார்த்துக்கிட்டே இருக்கணும். இப்போ இது வந்து எடுக்க முடியாது. இப்போ அதே மாதிரி நம்ம பாகு பதம் எடுக்கும்போது ஸ்டவ்வை வந்து ஸ்லோவில் வச்சுட்டு தான் செய்யணும். தண்ணி வந்து திட்டமாக ஊற்றணும். ஒரு கப்பு வெல்லம்னா அதுக்கு கால் கப்பு கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி வந்து அளவில் வந்து நீங்கள் எடுத்து செஞ்சிங்கன்னா பதம் வந்து மாறவே மாறாது, கரெக்டாக வரும். இப்போ இது வந்து நான் காலையில் செய்கிறேன். நான் வந்து இப்போ பாருங்கள், இதில் கொஞ்சம் தினை மாவு எடுத்து தேன் போட்டு படைச்சிட்டு வந்துட்டேன் காலையில். இது ஈவினிங் சூரசம்ஹாரம் டிவியில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து குளிச்சுட்டு வந்து சுட்டு படைக்கணும். அதனால் இந்த பதிவு வந்து உங்களுக்கு நைட்டு போட்டாங்கன்னா நாளைக்கு கிடைக்கும். இல்லைன்னா லேட்டாக கிடைச்சாலும் பாருங்கள். பார்த்துட்டு சாதாரணமாக கூட நீங்கள் சஷ்டி தினத்தில் சாதாரணமாக எப்போ வேணுனாலுமே நீங்கள் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஒரு ஸ்வீட் ரெசிபியாக கூட செய்துக்கலாம். தினையில் செஞ்சு கொடுக்கும்போது நம்ம குழந்தைங்களுக்கும் மில்லட் ரெசிபியில் செஞ்சு கொடுத்தோம். இது வந்து தினை வந்து வாங்கி எவ்வளோ வருஷம் ஆனாலும் கெடாமல் இருக்கும். ஏன்னா அவ்வளோ அதில் வந்து உரம் எதுவும் இல்லாதது. இப்போ செக் பண்ணலாம். இப்பயும் வந்து சரியாக வரலை. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம், இன்னும் அடுத்த செகண்டு இன்னும் ஒரு பதம், அதுக்கப்புறம் ஒரு பதத்தில் நம்மளுக்கு வந்து அதிரச மாவு பதம் வந்துடும். இந்த மாதிரி கலர் வெல்லம் பார்த்து வாங்குங்க. டார்க்காக பாகு வெல்லம்னு கேட்டால் நிறைய கடைங்கள்லாம் தெரியவே இல்லை. தெரியும், தெரியாமல் இருக்காது. ஆனாலும் இருக்கிற வெல்லத்தை தான் கொடுக்குறாங்க. அதனால் கொஞ்சம் தேடி அலைஞ்சி தான் பாகு வெல்லம் நானே அப்படி தான் பார்த்து வாங்கினேன். மீதி மண்டை வெல்லம்லாம் கலர் போட்ட சாயம் போட்டதாக இருக்குது. அது வந்து அந்த அளவுக்கு சர்க்கரையில் செய்கிற மாதிரியே இருக்குது. பாருங்கள், இப்போ இன்னும் ஒரு ஸ்டேஜ், அடுத்த ஸ்டேஜுக்கு இது ரெடி ஆகிடும். பாருங்கள், இப்போ கரெக்டாக இருக்குது. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வரணும். அப்போ அந்த ஸ்டேஜுக்கு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மாவை கொட்டி கிளறிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அடுத்த ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து இந்த தண்ணியில் ஊற்றி பார்க்கலாம். இப்போ வந்து இது கரெக்டான பதமாக இருக்குது. இது வந்து எடுக்கிறதுக்கு வரும். வந்து நல்லா நம்ம உருட்டுறதுக்கு எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து எடுக்கலாம். இந்த பதம் வந்து கரெக்டாக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே நிற்கிது பாருங்கள். இந்த மாதிரி உருட்டுறதுக்கு வரும். இந்த மாதிரி தக்காளி பதம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ ஸ்டவ் நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு கொட்டி நம்ம கலந்துக்கலாம். இதில் ஒரு சிட்டிகை உப்பு நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கோங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஸ்வீட் கொஞ்சம் எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கும்.
இப்போ இதில் நம்ம இந்த மாவை வந்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி, இந்த மாவு எல்லாத்துக்குமே இந்த பாகு கரெக்டாக இருக்கும். அதனால் இது எல்லாமே நம்ம சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து கிளறிக்கலாம். பூரா மாவுக்கும் இந்த வெள்ளைப்பாகு கரெக்டாக இருக்கும். இந்த நீங்கள் 3/4 கப்பு வெல்லம் எடுத்திங்கன்னா ஒரு பங்குக்கு 3/4 கப்பு கணக்கு. அப்படி அது மாதிரி பண்ணிவிட்டு எல்லா மாவையும் போட்டு நல்லா கலந்து விடலாம். இப்போ நல்லா நான் வந்து பிசைஞ்சி கொஞ்சம் ஆறின பிறகு வெது வெதுப்பாக கையாலேயும் நான் கொஞ்சம் பிசைஞ்சி விட்டுட்டேன். இப்போ இது மேலே கொஞ்சம் வாசனைக்காக நெய் தடவி இது மேலே போட்டு தடவி ஊற வைக்கிறேன். மாவை வந்து உருண்டையாக உருட்டி அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். ஈவினிங்காக நம்ம வந்து அதிரசம் சுடும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுக்காக தேவைப்படுறதை மட்டும் எடுத்து நம்ம சுட்டுக்கலாம். மீதி இருந்ததுன்னா நம்ம எடுத்து வச்சு கூட அதுக்கப்புறம் செஞ்சுக்கலாம். இப்போ இதை அப்படியே ஒரு மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஈவினிங்காக நம்ம மாவு ஊறினோடனே இப்போ இந்த அதிரசம் வந்து உடனடியாக கூட தட்டலாம். நான் வந்து இது ஊறட்டும், ஊறினோடனே ஈவினிங்காக நம்ம தட்டலாம். இது ஒரு 12 மணி நேரமாவது ஊறுனா நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், சாயங்காலமாக நான் வந்து இப்போ மாவு வந்து எடுத்து பார்க்கலாம். நான் கொஞ்சமாக கையில் எண்ணெய் தொட்டுக்கிட்டு நம்ம வந்து மாவு எடுத்து நம்ம இந்த தேவையான சைஸுக்கு உருண்டை உருட்டி போட்டுக்கலாம். நான் வந்து படைக்கிறதுக்கு ஒரு 5-6 அதிரசம் மட்டும் போட்டுக்கிட்டு மீதியை வந்து அப்புறமா படைச்சிட்டு வந்து போடலாம்னு நினைக்கிறேன். அதனால் இப்போ தேவையான அளவுக்கு மட்டும் உருண்டை உருட்டி போட்டுக்கிறேன். பாருங்கள், இப்போ இதில் நான் ஒரு 6 உருண்டை அளவுக்கு உருட்டி வச்சுருக்கேன். நான் வந்து பால் கவரில் தான் செய்ய தட்ட போகிறேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் ஊற்றி காய வச்சு வச்சுருக்கேன். எடுத்த உடனே அதிரசத்தை புழியறதுக்கு நான் ஒரு தட்டு வச்சு இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட்டான இதில் வச்சு அழுத்தி தான் எண்ணெயை புழிஞ்சி எடுப்பேன். இப்போது இந்த மாவு எடுத்து இந்த பால் கவரில் தட்டிக்கலாம். நீங்கள் வாழை இலை இல்லைன்னா பிளாஸ்டிக் கவர் அது மாதிரி எல்லாம் இருந்தால் கூட தட்டிக்கலாம். இது ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி பால் கவரில் எண்ணெய் ஊற்றி அந்த தடவிட்டு எண்ணெய் தடவிட்டு இதை மாதிரி தட்டிட்டு நம்ம எண்ணெயில் போட்டு ஒன்று ஒன்றா தான் பொரித்து எடுக்க போகிறோம். எண்ணெய் காஞ்சிடுச்சு நல்லா. இப்போ பாருங்கள், இதை நல்லா அழகாக இதை எடுத்து இதில் போட்டுடலாம். கொஞ்சம் நல்லா டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எண்ணெயிலேருந்து மேலே எண்ணெயை எடுத்து விடணும். எப்போ ஆஸ் யூஷுவல் நம்ம வெள்ளை அதிரசம் சர்க்கரை அதிரசம் செய்கிற மாடல் தான். உடனே வந்து நம்ம அதை போட்டு கிளறக்கூடாது. அதான் எண்ணெயும் ரொம்பவும் காயக்கூடாது, ரொம்ப காயவும் கூடாது, ரொம்ப காயாமலும் போடக்கூடாது. திட்டமான மிதமான சூட்டில் வச்சே பொரிச்சு எடுக்கணும் ஒன்று ஒன்றா. அது வேகிற கேப்பில் இன்னொரு உருண்டை எடுத்து அதையும் நம்ம வந்து இதை மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு கனமாக வேணுமா மெலிசாக வேணுமா எப்படியோ அது மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. நான் வந்து இது மாதிரி போடுறேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் வந்து அதில் வடிகிற போது அப்போ வந்து கொஞ்சம் அழுத்துவோம்ல, அதனால் நான் வந்து கொஞ்சம் கனமாக எடுக்கிறேன். அப்போ நம்ம அழுத்தும் போது மெலிசாக இருக்கும். அப்போ நம்மளுக்கு இந்த தோல்லாம் நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்படியே உள்ளே வந்து அதிரசம் மிருதுவாக சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி எடுக்கணும்.
இப்போ சிம்மிலே தான் நான் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நான் ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டுட்டேன். இப்போ இந்த கலர்லேயே நான் வந்து எடுக்கிறேன். இப்போ பாருங்கள், உப்பி இருக்கா? இப்போ இதை எடுத்து நம்ம இந்த பிளேட்டில் வச்சு இதை வந்து நம்ம ஒரு இந்த மாதிரி ஃப்ளாட்டான ஒரு பட்டாவில் வச்சு லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணோன்னாக்கா அதில் எக்ஸ்ட்ரா இருக்கிற எண்ணெய் உறிஞ்சி இருக்கிறதெல்லாம் இழுத்துட்டு வந்துடும். ஆனால் எந்த அளவுக்கு நம்ம பாகு பதம் மாவு கரெக்டாக இருக்கிறதுனால எண்ணெய் ஒன்றும் ரொம்ப குடிக்கல பாருங்கள். இப்படி இதை மாதிரி தான் நான் அழுத்தி எப்போவுமே இப்படி தான் நான் அதிரசம் செய்வேன். இப்போ இது நல்லா ஆறின பிறகு இதை எடுத்து ஒரு வடிகட்டியில் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதே மாதிரி இந்த கேப்பில் இன்னொரு அதிரசம் தட்டியிருக்கேன், அதையும் நான் போடுறேன் பாருங்கள். இப்போ இது கொஞ்சம் நேரம் ஒரு நிமிஷம் கழித்து திருப்பி விடலாம். பாருங்கள், நம்மளுடைய தினை அதிரசம் எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. இது நல்லா சுட்டு ஆறின பிறகு தான் நம்மளுக்கு வந்து சாஃப்ட்டு வரும். சுட்ட உடனே கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த ரெண்டாவது அதிரசத்தையும் பாருங்கள், நான் வந்து இப்போ திருப்பி விட்றேன். இதே மாதிரி மூணாவது அதிரசம் தட்டி வச்சுருக்கேன். உங்களுக்கு இது ஈஸியாக வரும். தினையிலையும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம் டிஃப்ரெண்ட்டாக குழந்தைங்களுக்கு. இதில் நிறைய டிஷ்ஷஸ்லாம் செய்யலாம். இப்போ இந்த அதிரசம் வந்து கந்த சஷ்டிக்காக முருகனுக்கு பிடிச்சதுன்றதுனால அவருக்கு பிடிச்ச தினையில் தினை மாவு காலையில் வச்சு தேன் வச்சு படைச்சிட்டேன். இப்போ வந்து ஈவினிங்க்கு ஒரு நான் 5-6 அதிரசம் மட்டும் போட்டு எடுத்து படைச்சிட்டு விரதத்தை முடிச்சுட்டு வந்து தான் மீதி அதிரசம் எல்லாம் சுடுவேன். இப்போ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. சாரி, சாப்பிடாம விரதம் இருக்கிறதுல ஒன்றும் புரியல. எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். எல்லாம் முடிஞ்சிடுச்சு. சூரசம்ஹாரம் இன்றைக்கி முடிஞ்சு முருகப்பெருமான் வந்து எல்லாருக்கும் எல்லா குறையும் தீர்த்து வச்சு அவங்கவுங்க வேண்டின நியாயமான வேண்டுதல் நிறைவேறதுக்கு எல்லாம் வல்ல அந்த முருகப்பெருமானை வேண்டிக்கிறேன். நீங்களும் நல்லா இருங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும். இப்போ இதை எடுத்தாச்சு, அவ்வளோதான். சூப்பர். வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.